Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம Shihtzu dog பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு கமெண்ட்டுக்கு வந்துட்டு ரிப்ளை, கமெண்ட் ப்ளஸ் ஒரு ஃபோன் கால். ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, Shihtzu டாகோட டெலிவரி டைம் வந்துட்டு மற்ற டாகை விட காம்ப்ளிகேட்டடாக இருக்குமா, ப்ளீஸ் ரிப்ளைன்னு சொல்லியிருந்தாங்க. நானும் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன். நம்மக்கிட்ட இருக்கிற டாகை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட வந்துட்டு பீகிள், மின்பின் தான் நம்மக்கிட்ட மெயினாக நிறையா பேர் இருக்காங்க. Shihtzu வந்துட்டு ஆசைக்கு ஒன்று வாங்கி வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். மினின்னு சொல்லிட்டு அவளுக்கு பப்பியாக எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் அவள் பெருசாகி ஒரு 2 டைம் டெலிவரி ஆயிருக்கான். ஃபஸ்ட்டு டெலிவரி அப்போ ஒரு பப்பி நாங்கள் நிறுத்தினோம். அவளுக்கு பஞ்சுன்னு சொல்லிட்டு பேர் வச்சு வளர்த்திக்கிட்டு இருந்தோம். வீடியோஸ்லாம் கூட நான் போட்டிருப்பேன். ஒயிட் கலரில் இருப்பாள். அவள் குட்டியாக இருக்கும்போது ஃபுல்லாக காட்டன் மாதிரியே பஞ்சு மாதிரியே பஞ்சு உருண்டை மாதிரியே இருப்பாள். அதனால் அவளுக்கு பஞ்சுன்னு சொல்லி பேர் வச்சு ஆசையாக வளர்த்திக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வந்துட்டு அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமல் ஆகி இறந்துட்டா. அதுக்கப்புறம் செகண்ட் டெலிவரி அப்போ இவளை நாங்கள் நிறுத்தினோம். இவ சின்னதுலேயே இவளுக்கு வந்துட்டு அம்முன்னு பேர் வச்சு இப்போ நாங்கள் வளர்த்திக்கிட்டு இருக்கோம். இவ சின்னதுலேயே துரு துருன்னு செர்லாக்கெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா, செர்லாக்கெல்லாம் ஊட்டி விட்டோம் அப்படின்னா சாப்பிடவே மாட்டாள். அப்படியே குழந்தைங்களாம் எப்படி பிடிவாதம் பிடிப்பாங்க, வாயெல்லாம் திறக்காம அந்த மாதிரி ராவடி பண்ணிக்கிட்டு இருப்பாள். அதனால எங்களுக்கு பிடிச்சி போய் இவளை வந்துட்டு நான் வந்துட்டு கொடுக்கல, யாருக்கும் கொடுக்கல. கேட்டாங்க, வீடியோஸே அனுப்பி இந்த டாக் இந்த பப்பி தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிலாம் கேட்டாங்க. எனக்கு மனசு இல்லை, நான் கொடுக்கல, வச்சுக்கிட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவளோட அம்மாவும் இவளும் தான் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. Shihtzu டாகை பொறுத்த வரைக்கும் இவங்க 2 பேரும் தான் இருக்கிறாங்க. அதனால Shihtzu டாகை பற்றி அதிகமாக எனக்கு தெரியாது. இவங்களை வளர்த்திக்கிட்டு இருக்கிற அந்த டைமில் வந்துட்டு நான் ஒரு சில சில விஷயங்கள் வந்துட்டு நான் கற்றுக்கிட்டேன். நம்மக்கிட்ட இருக்கிற அந்த டாக் வந்துட்டு 2 டைம் டெலிவரி ஆச்சு. 2 டைமுமே எந்த பிரச்சனையும் இல்லை, ஈஸியாக டெலிவரி ஆச்சு. பீகிளுக்கு ஏற்படுற சில சிக்கல் கூட இந்த டாகுக்கு வந்துட்டு ஏற்படலைங்க. ஒருவேளை எல்லா சிஜுவுமே இப்படி தான் இருக்காங்களா, இல்லை நம்மக்கிட்ட இருக்கிற மினி தான் இப்படி இருக்காளான்ட்டு தெரியல. இப்போ வந்துட்டு அம்முலுங்கம்மா அம்முலுபடியா நிறையா வீடியோஸ் வந்துட்டு இப்போ இவளை பற்றி தான் வந்துக்கிட்டு இருக்கோம்.
அம்மா கூப்பிடுறாங்க.
இவ பண்ணுற சேட்டைகள் இதெல்லாமே சொல்லி இப்போ வீடியோவாக நான் வந்துட்டு நிறைய போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்ஸ்டாலேயோ யூடியூப் ஷார்ட்ஸ்லேயோ வந்துட்டு நிறைய வந்துக்கிட்டு இருக்கோம். அமலு அமலு குட்டி இவ தான் எங்கள் வீட்டில் வந்துட்டு இப்போதைக்கு ரொம்ப ஒரு செல்லமாக இருக்கா. தூங்குறது எங்களோட தான். இப்போ வந்துட்டு மகிழினி அங்கே ஹோம்ஒர்க் எழுதிக்கிட்டு இருக்கா உட்காந்து. அதனால் வந்துட்டு இவ இங்கே உட்காந்து எழுதினாலும் சரி, டேபிளில் உட்காந்து படித்தாலும் சரி, டேபிள் மேலே போய் படுத்துக்கிட்டு இருப்பாள். அமலு அமலு குட்டி இப்போ வந்துட்டு ஏன் இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறா அப்படின்னா, அவர் வந்துட்டார், கார் சத்தம் கேட்டுச்சு. அதனால இப்போ வந்துட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மேடம். கார் சத்தம் கேட்டுச்சே, இன்னும் ஆளை உள்ள காணாமே அப்படின்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா அமல் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே மூச்சு வாங்குற மாதிரி கொஞ்சம் இவளுக்கு வந்துட்டு உடம்பு கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அமலுக்கு வந்துட்டு ஹேர் ஃபால் பிறந்ததுலேருந்தே ஹேர் ஃபால் ஆனதே இல்லை. நானுமே சில வீடியோஸ்லாம் சொல்லியிருப்பேன், சிச்சுக்கு வந்துட்டு அதிகமாக ஹேர் ஃபால்லாம் ஆகாதாட்டு இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற சிச்சுக்கு வந்துட்டு ஹேர் ஃபாலே இந்த நாள் வரைக்கும் ஆனதில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ வந்துட்டு ஒரு வாரமாக அமலுக்கு வந்துட்டு முடியெல்லாம் கொஞ்சம் கொட்டிக்கிட்டு இருக்கு. முடி கொட்டுற சமயம் அதே சமயம் புது முடியும் வந்துக்கிட்டு இருக்கு. ஹேர் ஃபால் அப்படிங்கிறது புது முடி வர வர பழைய முடி எல்லாமே கொட்டும். எங்கள் ஸ்பைக்கு வந்துட்டு, ஸ்பைக்கி அப்படிங்கிறது ஒரு காக்டைல் பேர்டு.
வா அப்பாவுக்கு
அது வந்துட்டு இப்போ இவர் வந்துட்டாரு, அதனால சவுண்ட் விட்டு கத்திக்கிட்டு இருக்கா. காக்டைல் பேர்டு அங்கே இருக்க அந்த கேஜில் இருக்கா. இன்னுமே நான் அந்த பேர்டை வந்துட்டு நான் அதிகமாக வீடியோஸ்ல எல்லாம் காட்டுனது கிடையாது.
நசுக்காதான் அக்காவுக்கு ஒன்று தனியாக எடுத்து கொண்டு போகணும்.
அடுத்த வீடியோவில் வந்துட்டு எங்கள் ஸ்பைக்கியை வந்துட்டு உங்களுக்கு நான் காட்ட போகிறேன்.
அது என்ன அப்பா காட்டுறேன், இப்போவே காட்டுறேன்.
வேணாம் வேணாம், கதவெல்லாம் திறந்துருக்குது, பறந்துட போறா, ஃபேன் ஓடுது.
என் பையனை காட்டுனியா ஷோ பண்ணுறானா? டே வாடா இங்க, வாடா, அப்பாட்ட வாடா, அப்பா கிட்ட வாடா. இப்போ பார்த்தீங்கன்னா உன் பையன் வந்திருக்கான், ஷோ பண்ண போகிறாங்க.
இவன் தான் ராவடிக்கார பையன், பயங்கரமான ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கிற பையன்.
அம்மளுக்கு பொறாம வந்துடுச்சு.
ஏறா நீயும் மேலே இருக்க.
அழகு நைஸா இருக்கீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மளுக்கு வந்துட்டு இப்போ இந்த ஒரு வாரமாகவே முடி வந்துட்டு ரொம்ப கொட்டிக்கிட்டு இருக்கு. ஹேர் ஃபால் வந்துட்டு பிரச்சனை, அது எப்போ பிரச்சனையாகும்னு பார்த்தா கொட்டுன முடியெல்லாம் திரும்பி வராமல் அது வந்துட்டு பேட்ச் பேட்சாக அங்கங்கே சொட்டை சொட்டையாக அந்த கேப் தெரிஞ்சால் மட்டும்தான் அது பிரச்சனை அப்படிங்கிற அர்த்தம். இப்போ இவளுக்கு முடி கொட்டுது அப்படின்னா புது முடி மறுபடியும் வருது. கழுத்துலலாம் வந்துட்டு குளிக்க வைக்கும்போது பார்த்தாவே அந்த புது முடியெல்லாம் வருது. அதனால இது வந்துட்டு நார்மல், முடி கொட்டுறதுங்கிறது நார்மல். அது எதுக்கு இப்போ நான் சொல்ல வந்தேன் அப்படின்னா, இவ வந்துட்டு இப்போ ஹீட்டுக்கு வர அந்த ஸ்டேஜில் இருக்கா எங்கள் அம்முலு வந்துட்டு. அண்ணா, அம்முலோட டேட் ஆஃப் பர்த் என்ன?
February 14 15 கரெக்டாக தெரியல. ஏன்னா அதே டைம்ல
பிப்ரவரி 14ஓ 15ஓ அம்முலோட டேட் ஆஃப் பர்த்து. அதை வந்துட்டு நாங்கள் அது வந்துட்டு வீடியோஸில் எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த டேட்டை பார்த்தா கரெக்டாக தெரிஞ்சிடும்.
மேலே போய்
இப்போ எதுக்கு இந்த விஷயம் சொல்ல வரேன் அப்படின்னா, அமுல் வந்துட்டு ஹீட்டுக்கு வர ஸ்டேஜில் இருக்கிறா அப்படின்ட்டு எனக்கு தோணுது. அதனால தான் வந்துட்டு அவளுக்கு ஹேர் ஃபால் ஆகுது. ஹேர் ஃபால் ஹீட்டுக்கு வர ஸ்டேஜ் அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடி வந்துட்டு சில சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தா ஹேர் ஃபால் ஆகும், அப்புறம் வந்துட்டு கண்ணெல்லாம் பொங்கும், உடம்பெல்லாம் ஹீட்டாக இருக்கிற மாதிரியே நமக்கு அந்த ஃபீல் தெரியும். நம்ம கூட வந்து அவங்க படுக்கும்போதோ இல்லை வந்துட்டு நம்ம அவங்கள தூக்கும் போதோ அந்த உடம்பு ஹீட்டாக இருப்பாங்க, கொஞ்சம் டல்லாகவே இருப்பாங்க. சில பேருக்கு வந்துட்டு ஃபீவரே வரும். இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் எல்லாம் ஹீட்டுக்கு வரக்கு முன்னாடி வரும். இதெல்லாமே இப்போ அம்முலுக்கிட்ட இருக்குது. அம்முலுக்கு வா, அம்மலுக்கிட்ட இருக்குது.
அதனால் அவள் வந்துட்டு ஹீட்டுக்கு சீக்கிரம் வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்ருக்கேன். இப்போ தான் அவள் ஹீட்டுக்கு ஒரு வேளை வந்துட்டா அப்படின்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு ஹீட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அம்மளுக்கு வந்துட்டு நாங்கள் ஹேர் கட் பண்ண போகிறேன். நேற்றே இவர்கிட்ட சொன்னேன், போய் முடி வெட்டிட்டு வந்துடலாம் அம்மளுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். மழை வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்துட்டு இந்த சமயத்துலலாம் பார்வை வந்துட்டு அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிற டைமு. அதனால் இப்போ வேணாம், மழை நிற்கட்டும், நல்லா வெயில் வரட்டும், அப்புறம் நம்ம கூட்டிகிட்டு போய்க்கலாம் ஸ்பாக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் அவளுக்கு வந்துட்டு முடியை கொஞ்சம் வெட்டி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவா. சிஜு டாகோட டெலிவரிக்கு ரிப்ளை பண்ண போய் என்னென்னமோ தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கேன். அடுத்தது வந்துட்டு சீக்கிரமாக எங்கள் அம்மளுக்கு வந்துட்டு நாங்கள் ஹேர் கட் பண்ண போகிறோம். வந்துட்டு இவளுக்கு நிறைய முடி இருக்கா, டெய்லியுமே இவளுக்கு வந்துட்டு சீவி விடுறதா இருக்குது. ஒரு நாள் சீவலை அப்படின்னா கூட சிக்கு வந்துடுது. அப்புறமா இவளே போட்டு சொரிஞ்சு பிச்சுக்கிறா. ஹேரை வந்துட்டு இப்படி விலக்கி விட்டு பார்த்தாலும் அங்கே பூச்சி கீச்சியில் எதுவும் இல்லை, இருந்தாலும் போட்டு சொரிஞ்சுக்கிறா. அதனால சீக்கிரமாக ஹேர் கட் பண்ணணும். இன்னைக்கு கூட குளிச்சாங்க மேடம். குளிச்சாதான் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா. அம்மளுக்கு வந்துட்டு தண்ணின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் குளிக்க வைக்கிறது வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்காது, நல்லாவே இது பண்ணிக்குவா. அம்மளி அம்மளுக்குட்டி. அப்புறம் இன்னொருத்தர் கூட ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்துட்டு சிஜுடாகோட ஃபுட்டு எவ்வளோ கொடுக்கணும், ட்ரை ஃபுட்டு இந்த மாதிரி ட்ரை அந்த பிஸ்கெட்லாம் இருக்கு இல்லைங்க, அது எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சிஜுடாக எங்கள்கிட்ட நிறையா இல்லைங்க, நிறையா இல்லாததுனால எனக்கு அந்த அளவெல்லாம் தெரியல. இப்போ அம்மளும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டாக் ஃபுட்டு வந்துட்டு biscuit, dry biscuit, dry food கொடுக்கறத விட இவளுக்கு வந்துட்டு பால் சாதம், தயிர் சாதம், சிக்கன் ரைஸ் இதுதான் அதிகமாக கொடுத்துட்ருக்கேன். அதனால் வந்துட்டு எனக்கு சிஜுடாகை பற்றி அவ்வளோ ஒன்றும் அதிகமாக எனக்கு தெரிலிங்க. அதனால் நான் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு நான் ரிப்ளைவே எதுவும் பண்ணலைன்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்துட்டு நாளைக்கு எங்கள் ஸ்பைக்கை நான் காட்ட போகிறேன். அடுத்தது சீக்கிரமாக இவளுக்கு வந்துட்டு முடி வெட்டுற அந்த வீடியோ வரப்போகுது. மழை வந்துட்டே இருக்கிறதுனால நாங்கள் ஸ்பாக்கு போகலை. வெயில் அடிச்சிருச்சு அப்படின்னா நாங்கள் சீக்கிரமாக போய் அம்மளுக்கு ஹேர் கட் பண்ணிடுவோம்.
அம்மாடி, முடி வெட்டிக்கலாமா?
அம்மலே
முடி வெட்டிக்கலாமா? இங்க பாரு, வெட்டிக்கலாமா?
இவர் வந்துட்டு நானே ட்ரிம் பண்ணிவிட்டுறேன் அப்படின்னு சொன்னாப்புல.
முடி வெட்டிக்கலாமா? வா, வெட்டிக்கலாம்.
வேணாம் வேணாம், இவளுக்கு போய் ஸ்டைலாக வெட்டணும். இவங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு ட்ரிம்லேயே தான் இருப்பாள். லைட்டாக தான் முடி இருக்கும். அடிக்கடி அவளுக்கு ட்ரிம் பண்ணி விட்டுருவோம். சரி, இவ ஒருத்தி தானே வீட்டில் இருக்கா, அதனால் ஸ்டைலாக போய் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிருக்கேன். ஓகேங்க, இந்த கமெண்ட்டுக்கு வந்துட்டு நான் ரிப்ளை பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோவில் வந்துட்டு நான் ரிப்ளை பண்ணிட்டேன். இன்னொரு டைம் நான் சொல்லிடுறேன். சிஜுடாக வந்துட்டு நம்மகிட்ட இருக்கிறத பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக தான் 2 டைமும் டெலிவரி ஆனால் மற்றவங்க எப்படின்னு தெரியல. மற்ற டாகுக்கு வர இது வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, இன்னொரு வீடியோவில் வந்துட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you. நம்மளும் பாய் சொல்லிடு.